மக்கள் பலர் கொல்லப்படுவது வாடிக்கையான இருந்ததே பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருந்தது. பாகிஸ்தானும் தொடர்ச்சியாக காங்கிரஸ் அரசின் பலவீனத்தை பயன்படுத்தி காங்கிரஸ் பகுதியை, காஷ்மீர் பகுதியை ஆக்கிரமித்து வந்தது. அந்த சூழலில் தான் நமது பாரத பிரதமர், முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் கார்கில் போர் நடத்தி பாகிஸ்தானை மண்டியிட வைத்தார். ஒரு தண்டனை கொடுக்கும் விதமாக பாரத பிரதமர் அவர்கள் கூடிய சீக்கிரத்தில் பாகிஸ்தானுக்கே சென்று அந்த தீவிர தாக்குதல் முகாம்களை வேறறுப்பார், தீவிரவாத தாக்குதலை ஒடுக்குவார் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. தீவிரவாதத்தை வேறறுப்போம், கருவறுப்போம், கருவறுப்போம், தேச விரோதிகளை கருவறுப்போம், தகர்த்திடுவோம், தகர்த்திடுவோம், மதவாதத்தை தகர்த்திடுவோம், நசுக்கிடுவோம், நசுக்கி தீவிரவாதத்தை வேறறுப்போம், கருவறுப்போம், கருவறுப்போம், தேச விரோதிகளை கருவறுப்போம், தகர்த்திடுவோம், தகர்த்திடுவோம், மதவாதத்தை தகர்த்திடுவோம், நசுக்கிடுவோம், நசுக்கி தீவிரவாதிகளை பொசுக்கிடுவோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், தீவிரவாதத்தை கண்டு அஞ்ச மாட்டோம். துணை நிற்போம், துணை நிற்போம், இந்திய துணை ராணுவத்திற்கு துணை நிற்போம். ஆதரவளிப்போம், ஆதரவளிப்போம், உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு ஆதரவளிப்போம்.